பாண்டிய நாட்டு வீரத்தமிழச்சியின் பணிவான வணக்கங்கள். எங்கள் கேப்டன் அண்ணாவுக்காக என் இதய காணிக்கை சமர்ப்பிக்கிறேன். என் உள்ளங்களில் உயிர் மூச்சாக, என் இதயங்களில் துடிப்பாக, என் சிந்தனையின் செயலாக இருக்கும் உங்களை காணாமல், உங்கள் பிரிவை தாங்காமல் உலகமே தவிக்குதையா. உங்கள் முகம் பார்த்து முகம் பார்க்க எங்கள் உள் உள்ளமும் உயிரும் ஏங்குதையா. மதுரை வீரன் சாமி மக்கள் குறை தீர்த்தாரு, தாய்ப்பாசத்தோடு தமிழ்நாடு காத்தாரு. நடிகர் சங்க கடனை அடைத்து நம் மானத்தை காத்தாரு. பசித்த வயிறுக்கு உணவளித்தீர், பசித்த வயிறுக்கு பாசத்தோடு உணவளித்தீர். பரிதவிக்கும் ஏழைகளுக்கு முகம் பார்த்து தொண்டு செய்தீர். ஐம்பத்தைந்துக்கு மேல் புதிய இயக்குனர், பாடலாசிரியர், திரைக்கதை எழுத்தாளர்களுக்கு அவர்கள் திறமைகளை வெளிப்படுத்தி கௌரவப்படுத்தி வாழ்வளித்தீர். ஆண்டவனைப் போல் அனைவருக்கும் உதவி செய்தீர். இனிய தமிழகத்தை படைத்திட இன்னல்களை பல சந்தித்தீர். ஒவ்வொரு வீட்டிலும் தீபச்சுடராக ஒளிர்ந்து கொண்டு வாழ்கிறீர். இருள் நீக்கும் சூரியன் நீர், எங்கள் மனதில் இருக்கும் தெய்வம் நீர். சிந்தையில் சிவநாமம் இருந்தால் சிந்திப்பு சிந்தித்து செய்வது எல்லாம் வெற்றியே. சிவனாக, அல்லாவாக, இயேசுவாக இருக்கும் எல்லா உயிரிலும் கலர்ந்து கலந்து இருப்பவர் நீர். எல்லோருக்கும் வாரி கொடுக்கும் வள்ளல் நீர். அண்ணா, நீங்கள் சோர்வில்லா சுமை தாங்கி. புதிய தமிழக வரலாற்றை படைத்திடுவோம். புரட்சி தமிழர்களை ஒன்று கூடுங்கள். கேப்டன் அண்ணா கனவை நனவாக்கிடுவோம். தன் வலிகளை உணர்ந்தவர்கள் மனிதன் ஆகிறார்கள். பின பிறர் வலிகளை உணர்ந்தவர்கள் மாமனிதன் ஆகிறார்கள். ஏழைகளின் வலிகளை நீக்கி அவர்கள் துன்பங்களை போக்கி கண்ணீர் துடைத்து அவர்கள் சிரிப்பில் இறைவனை கண்டவ கண்டு மனம் மகிழ்ந்தீர். மக்கள் மனதில் அரியாசனம் போட்டு அமர்ந்து வாழ்கிறீர். அண்ணா, காலத்தால் அழியாத நினைவு சின்னம் நீங்கள். எல் வரலாற்றில் மறக்க முடியாத பெயர் எழுதிய வள்ளலார். அன்பு உள்ளவர்களால் மட்டுமே மக்கள் மனதில் அரியாசனம் போட்டு அமர முடியும். உலக மக்கள் தன்னம்பிக்கை உள்ளவர்களுக்கு தலைவணங்குவார்கள். உங்களை என்றும் நினைத்து எழுதுவேன். இன்று என் இதய காணிக்கையை முடித்துக் கொள்கிறேன். எப்பொழுதும் எழுதுவேன். என்றும் அன்புடன் முத்துவள்ளி சங்கர். வணக்கம்.
நம்முடைய Sri Andal Alagar யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அன்போடு கேட்டுக்கிறேன்.